வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட அந்த கொரிய இறையியல் மூலங்கள் உண்மையிலேயே சில ஆழமான, ரொம்ப சிந்திக்க வைக்கிற விஷயங்களை சொல்லுது. நாம இன்னைக்கு எதை பத்தி அலச போறோம்னா, கடவுளோட அந்த பெரிய திட்டம், படைப்பு திட்டம்னு சொல்றோமே அது, அதுக்குள்ள வர்ற அந்த சுயாதீனம், அதாவது ஃப்ரீ will, அப்புறம் அன்பு, கடவுளுக்கு எல்லாம் முன்னாடியே தெரியுமாங்கிற கேள்வி, முக்கியமா இதுல சிலுவைக்கு என்ன பங்கு, இதெல்லாம் தான் பார்க்க போறோம். இது கிறிஸ்தவ வேதாகம விளக்கங்களோட அடிப்படையில, குறிப்பா நீங்க கொடுத்த அந்த மூலங்களோட பார்வையில இருந்து.
ஆமா ஆமா, நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு கொரிய இறையியல் ஆய்வு தான் நம்ம பாக்குறோம். இதுல கடவுளோட தன்மை, படைப்போட நோக்கம், பாவம்னா என்ன, அதுல இருந்து மீள்றதுக்கான திட்டம் என்னன்னு நிறைய வேதாகம வசனங்களோட பேசியிருக்காங்க. சங்கீதம், எபேசியர், கொலோசியர், பிலிப்பியர், 1 பேதுரு, இது மாதிரி நிறைய புத்தகங்கள்ல இருந்து மேற்கோள் காட்டுறாங்க.
சரி சரி. அப்போ படைப்பு, சுயாதீனம், அன்பு, அப்புறம் பாவம், மீட்புன்னு இது ஒரு பெரிய சிக்கலான வலை மாதிரி இருக்கு இல்லையா? வாங்க, இத கொஞ்சம் பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல படைப்போட ஆரம்பத்துக்கே போவோம். கடவுளோட தன்மை பத்தி. அந்த முதல் நபர், இரண்டாம் நபர்னு சொல்றாங்களே, அவங்க எப்படி சேர்ந்து படைச்சாங்கன்னு இந்த மூலங்கள் என்ன சொல்லுது?
நிச்சயமா. இந்த மூலங்கள் கிறிஸ்தவ இறையியல்ல சொல்ற அந்த பிதா, குமாரன், அதாவது இயேசு கிறிஸ்து, அந்த வேறுபாட்டை பத்தி பேசுது. இதுல இரண்டாம் நபரா இருக்கிற கிறிஸ்துவும் முதலாம் நபரா இருக்கிற பிதாவும் ரெண்டு பேருமே படைப்புல சம அதிகாரம் உள்ளவங்கன்னு சொல்லுது. ஆனா இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த இரண்டாம் நபர், அதாவது கிறிஸ்து, அவர் மனுஷனா பூமிக்கு வர்றதுக்கு ரொம்ப முன்னாடியே ஒரு திட்டம் போட்டிருந்தாராம்.
அப்படியா? என்ன திட்டம் அது?
அவர் இந்த வெளி காலம், அதாவது ஸ்பேஸ் அண்ட் டைம், இது மேல அவருக்கு இயல்பாவே இருந்த அந்த முழு அதிகாரத்தை கொஞ்ச காலத்துக்கு விட்டு கொடுத்து ஒரு படைக்கப்பட்ட மனுஷனா மாறி அப்புறம் பிதா மூலமா அந்த மகிமையும் அதிகாரத்தையும் திரும்ப வாங்கிக் கொள்வார்னு ஒரு திட்டம். அதாவது கடவுள் மனுஷனாவதுங்கிறது இந்த பிரபஞ்சமே உருவாகிறதுக்கு முன்னாடியே தீர்மானிச்ச ஒரு விஷயம்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
ஒரு நிமிஷம், என்ன சொல்றீங்க? கடவுளே தன்னை தானே குறைச்சுக்கிறதா? அதுவும் படைப்புக்கு முன்னாடியேவா? இதுவே ரொம்ப ரொம்ப ஆழமான கருத்து மாதிரி இருக்கே. சரி, அப்போ எதுக்காக இந்த முழு படைப்பே, தேவதூதர்கள், மனுஷங்க, இவங்களோட நோக்கம் என்னமா இருந்துச்சு?
முதல் நோக்கம் கடவுளை மகிமைப்படுத்துறது, அவருக்கு நன்றி சொல்றது, இதுதான். இந்த நோக்கத்தை அவங்க நிறைவேற்றும் போதுதான் அந்த படைப்புகள், தேவதூதர்களா இருக்கட்டும் மனுஷங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு உண்மையான சந்தோஷம், நிறைவு கிடைக்கும். அவங்களோட இருப்புக்கே இதுதான் அர்த்தம் கொடுக்குதுன்னு இந்த ஆய்வு சொல்லுது.
ஓ, கடவுளை மகிமைப்படுத்துறது தான் நோக்கம்னா அதுக்கு கீழ்ப்படிஞ்சா மட்டும் போதாதா? அப்புறம் எதுக்கு இந்த சுயாதீனம், சுயமாக தேர்வு செய்யற சுதந்திரம், அந்த ஃப்ரீவில் ஏன் கொடுக்கணும்? இதுதானே எல்லா குழப்பத்துக்கும் காரணம் மாதிரி தெரியுது.
நீங்க கேக்குறதுல அர்த்தம் இருக்கு. இங்கதான் இந்த இறையியல் பார்வை இன்னும் கொஞ்சம் சிக்கலாகுது. கடவுள் வந்து அன்பின் அடிப்படையில ஆட்சி செய்யறாருன்னு இந்த மூலங்கள் சொல்லுது. அதனால அவர் படைச்ச எல்லா புத்தியுள்ள ஜீவிகளுக்கும், தேவதூதர்கள், மனுஷங்க ரெண்டு பேருக்குமே சுயாதீனத்தை கொடுத்திருக்காரு. அதாவது அன்போட கட்டளைக்கு கீழ்ப்படிகிறதா இல்ல மீறதான அவங்களே முடிவு செய்யணும். இது ஒரு கட்டாயப்படுத்துற விஷயம் இல்ல.
ஆனா அன்புங்கிறது அது எப்படி நம்ம மாதிரி படைப்புகளால எப்படி சும்மா அன்பு செய்ய முடியும்? இதுக்கு இந்த மூலங்கள் என்ன சொல்லுது?
இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் வருது. இந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, படைப்புகள் கிட்ட இயல்பா தானா அன்பு வராது. அன்புங்கிறது கடவுள்கிட்ட இருந்து வர்றது. அதனால படைப்புகள் முதல்ல கடவுளோட அன்பை அதை அனுபவிக்கணும், புரிஞ்சுக்கணும். அந்த அன்பை உள்வாங்கிக்கிட்ட பிறகுதான் அவங்களால திரும்ப அன்பு செலுத்த முடியும்.
ஓ, அப்படியா? அப்போ தானா வராது. அப்போ கடவுளோட அன்பை புரிஞ்சுக்கலனா இல்ல அதை ஏத்துக்கலைனா என்ன ஆகும்?
ஆமா, தானா வராது. கடவுள்கிட்ட இருந்து தான் பெறணும். அந்த அன்பை அறியாம அன்பு செலுத்தாம இருந்தா அதோட முடிவு ரொம்ப மோசமா இருக்கும்னு இந்த மூலங்கள் சொல்லுது. அது அக்னி கடல்னு சொல்றாங்க. அதாவது கடவுள்கிட்ட இருந்து நிரந்தரமா பிரிஞ்சு அழிஞ்சு போற நிலை. இது கடவுளோட அன்பு கிடைக்காததோட சோகமான முடிவுன்னு சொல்லலாம்.
அடேங்கப்பா, இது அப்போ சுயாதீனம் கொடுத்ததே ஒரு பெரிய ரிஸ்க் மாதிரி இருக்கே. கடவுளுக்கு இது முன்னாடியே தெரியாதா? அதாவது சில தேவதூதர்கள் விழுந்து போவாங்க, முதல் மனுஷன் ஆதாம் பாவம் செய்வான்னு அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்காதா?
இங்கேதான் விஷயம் இன்னும் ஆச்சரியமா இருக்கு. ஆமா, கடவுள் எல்லாம் அறிஞ்சவர். தேவதூதர்கள் சிலர், குறிப்பா அந்த லூசிஃபர் அல்லது ஏலேல்னு சொல்றாங்களே, அவர் பெருமையில விழுவாருன்னோ ஆதாம் கீழ்ப்படியாம பாவம் செய்வான்னோ அவருக்கு முன்னாடியே தெரியும்னு இந்த மூலங்கள் ரொம்ப உறுதியா சொல்லுது.
தெரிஞ்சுதா? அப்போ தெரிஞ்சே ஏன் அதை அனுமதிச்சார்? இதுதானே நிறைய பேர் கேக்குறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு அவர் மனசுல இருந்துச்சா?
சொல்ற ஒரு முக்கியமான, ஒருவேளை கொஞ்சம் அதிர்ச்சியான கருத்து என்னன்னா, சிலுவைங்கிறது ஆதாம் பாவம் செஞ்சதுக்கு அப்புறமா கடவுள் யோசிச்ச ஒரு பிளான் பி இல்லையாம். இது படைப்பே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கடவுளோட திட்டத்துல இருந்த ஒரு விஷயம்.
என்னது, படைப்புக்கு முன்னாடியாவா? எப்படி அது? எதுக்காக அப்படி ஒரு திட்டம் அப்பவே?
ஆமா, எதுக்குன்னா கடவுளோட அந்த அளவிட முடியாத தியாக அன்பு இருக்குல்ல, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பு, அத வந்து படைப்புகளுக்கு புரிய வைக்கிறதுக்கு. அந்த அன்பை அவங்க பார்த்து உணர்ந்து அதுக்கு அவங்க சுய விருப்பத்தோட பதில் கொடுக்கணும். அப்படி செய்யும்போது தான் அவங்களோட அந்த சுயாதீனம் அது உண்மையான அர்த்தத்துல முழுமை அடையும்னு இந்த மூலங்கள் விளக்குது. அதாவது வெறுமனே கட்டளைட்டு பயந்து கீழ்ப்படியாம அன்பை புரிஞ்சுகிட்டு மனப்பூர்வமா கீழ்ப்படிய வைக்கிறதுக்கு சிலுவை ஒரு கருவியா படைப்புக்கு முன்னாடியே திட்டமிடப்பட்டது.
இதுதான் இந்த மூலங்கள் சொல்ற ஒரு மையமான ஆச்சரியமான கருத்து.
இது நிஜமாவே ஒரு வித்தியாசமான பார்வைதான். அப்போ இந்த நித்திய ஜீவன் பத்தின வாக்குறுதி கூட முன்னாடியே கொடுக்கப்பட்டதா? வேதாகமத்துல தீத்து 1.2ல உலகம் உண்டாவதற்கு முன்பே நித்திய ஜீவனை வாக்கு பண்ணினார்னு ஒரு வசனம் வருதே, அது இது கூட பொருந்துதா? ஒருவேளை தேவதூதர்களுக்கு இந்த வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கலாமா?
அது ஒரு சுவாரஸ்யமான இணைப்பு நீங்க சொல்றது. இந்த மூலங்கள் தீர்த்துக்கு 1.2ஐயும் மேற்கோள் காட்டுது. அந்த நித்திய ஜீவனுக்கான வாக்குறுதி நித்திய காலங்களுக்கு முன்பே கொடுக்கப்பட்டதுன்னு அது சொல்லுது. இது ஆதாம் படைக்கப்படுறதுக்கு முன்னாடி முதல்ல படைக்கப்பட்ட தேவதூதர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கலாம்னு ஒரு சாத்தியத்தை இது காட்டுது. ஏன்னா அவங்களும் சுயாதீனம் உள்ளவங்க, நித்தியமா வாழ்றதுக்காக படைக்கப்பட்டவங்க தானே.
ஓகே ஓகே அப்போ சிலுவை முன்னாடியே திட்டமிடப்பட்டது, நித்திய ஜீவன் வாக்குறுதியும் முன்னாடியே இருந்தது. இதுல இப்போ இருக்கிற திருச்சபை, அதாவது கிறிஸ்தவ விசுவாசிகளோட கூட்டம் இருக்கே, அவங்களுக்கு என்ன பங்கு இதுல?
எபேசியர் 3:10 திருச்சபை மூலமா தேவதூதர்களுக்கு கடவுளோட ஞானம் வெளிப்படுத்தப்படுதுன்னு ஒரு கருத்து இருக்கே, அதை இந்த மூலங்கள் எப்படி பாக்குது? நல்ல கேள்வி. திருச்சபைக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்குன்னு இந்த மூலங்கள் சொல்லுது. எப்படின்னா, ஒண்ணு, மனுஷங்க பலவீனமா இருந்தாலும் கஷ்டங்களுக்கு நடுவுலையும் கிறிஸ்து மேல நம்பிக்கை வச்சு அன்போட வாழ முயற்சி பண்றத பார்க்கும்போது கடவுளோட கட்டளைகள், குறிப்பா அந்த அன்பின் கட்டளை நியாயமானதுதான், கடைபிடிக்க கூடியதுதான்னு தேவதூதர்களுக்கு ஒரு லைவ் டெமோ மாதிரி அமையுது. ரெண்டாவது, கிறிஸ்துவின் மூலமா வெளிப்பட்ட கடவுளோட அந்த பலவிதமான ஞானம், அதாவது பாவம், மன்னிப்பு, கிருபை, நீதி, இப்படி பல கோணங்கள்ல இருக்கிற ஞானத்தை தேவதூதர்கள் திருச்சபை மூலமா இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கிறாங்க. இது விசுவாசமா இருக்கிற தேவதூதர்களோட சுயாதீனத்தை இன்னும் பலப்படுத்துது.
ஆனா இங்க ஒரு பெரிய கேள்வி உறுத்துது எனக்கு. சிலுவை இவ்ளோ முக்கியம், முன்னாடியே திட்டமிடப்பட்டதுன்னு சொல்றீங்க. அப்போ அந்த விழுந்து போன தேவதூதன் சாத்தான், அவனுக்கு இந்த சிலுவை திட்டம் பத்தி முன்னாடியே தெரியுமா? 1 கொரிந்தியர் 2:8 உலகத்தின் தலைவர்கள், அது சாத்தானையும் குறிக்கலான்னு சிலர் சொல்றாங்க. அவங்க இதை தெரிஞ்சிருந்தா மகிமையின் கர்த்தரை சிலுவையில் அறைஞ்சிருக்க மாட்டாங்களேன்னு வருதே, இது எப்படி?
இது இறையியல்ல ஒரு பெரிய விவாத பொருளா இருக்கு. இந்த மூலங்களும் அத பத்தி பேசுது. ஒரு சாத்தியக்கூறு என்னன்னா, சிலுவைங்கிறது அதோட முழு அர்த்தத்தோட சாத்தானுக்கு மறைக்கப்பட்ட ஒரு ரகசியமா இருந்திருக்கலாம். 1 கொரிந்தியர் 2.8 அதத்தான் காட்டுற மாதிரி இருக்கு. ஆனா அதே சமயம் 1 பேதுரு 1.20 கிறிஸ்து உலகம் உண்டாவதற்கு முன்னவே நியமிக்கப்பட்டார்னும், தீத்து 1.2 நித்திய ஜீவன் வாக்குறுதி நித்திய காலங்களுக்கு முன்பே கொடுக்கப்பட்டதுன்னு பாக்குறோம். ஒருவேளை ஏதோ ஒரு மீட்பு திட்டம் இருக்குன்னு சாத்தானுக்கு பொதுவா தெரிஞ்சிருக்கலாம். ஆனா அது எப்படி நடக்கும், அதோட விளைவு என்ன, அது தன் தோல்வியை எப்படி உறுதி செய்யுங்கிற முழு விவரம் அது அவனுக்கு புரியாம இருந்திருக்கலாம். ஒரு மறைபொருளாவே இருந்திருக்கலாம்.
ஓ, இது 1 பேதுரு 1:12 வர கருத்தோட நல்லா பொருந்தது இல்லையா? தேவதூதர்கள் இன்னமும் ரட்சிப்பின் திட்டத்தை ஆச்சரியத்தோட உற்று கவனிச்சு அதுல இருந்து கத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படுதே.
சரியா சொன்னீங்க. ஆமா, தேவதூதர்கள் இன்னைக்கும் விசுவாசிகளோட வாழ்க்கையில நடக்கிற அந்த மீட்பு, அவங்க அடைய போற உயிர்த்தெழுதல், மகிமையான மாற்றம், இதையெல்லாம் மிகுந்த ஆவலோட உற்று பார்த்து கத்துக்கிட்டு இருக்காங்கன்னு இந்த மூலங்களும் குறிப்பிடுது. இது என்ன காட்டுதுன்னா, கடவுளோட முழு திட்டமும் ஆரம்பத்திலேயே எல்லாருக்கும், ஏன் தேவதூதர்களுக்கு கூட முழுசா வெளிப்படுத்தப்படல. அது காலப்போக்குல படிப்படியாதான் வெளிப்பட்டு வருது.
சரி, இப்போ கொஞ்சம் நீதி, இரக்கம் இது ரெண்டும் எப்படி இதுல இணையுதுன்னு பார்க்கலாம். சிலுவை மூலமா தான் கடவுளோட உண்மையான அன்பு முழுசா புரியும்னு சொன்னீங்க. சரி, அப்போ சிலுவை வெளிப்படையா தெரியறதுக்கு முன்னாடி பாவம் செஞ்சவங்க நிலைமை என்ன? குறிப்பா ஏவேல், அதாவது சாத்தான், அவனுக்கு கடவுளோட முழு அன்பு தெரியாததால பாவம் செஞ்சான்னு எடுத்துக்கலாமா? அப்போ அவனை குற்றமற்றவன்னு சொல்ல முடியுமா? இதுக்கு இந்த மூலங்கள் என்ன பதில் சொல்லுது?
இது ஒரு முக்கியமான கேள்விதான். ஆனா இந்த மூலங்கள் ஒரு தெளிவான வேறுபாட்டை காட்டுது. என்னன்னா, சிலுவைக்கு முன்னாடியும் கூட கடவுளுக்கு கீழ்ப்படியறதுக்கு தேவையான வெளிச்சம், அதாவது அறிவு, கட்டளைகள், கடவுளோட தன்மை பத்தின புரிதல், அது ஓரளவு கொடுக்கப்பட்டிருந்தது. சாத்தான பொறுத்த வரைக்கும் அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வெளிச்சத்தை அவன் பெருமைனாலையும் சுய விருப்பனாலையும் முழுசா நிராகரிச்சான். அவனோட வீழ்ச்சி வந்து அறியாமையால நடந்ததில்ல. அதனால சிலுவை அவனுக்கு மனந்திரும்புதலுக்கான ஒரு புதிய வாய்ப்பை கொடுக்கல. ஏன்னா அவன் தெரிஞ்சே நிராகரிச்சான்.
அப்போ ஆதாமோட நிலைமை, அவனும் பாவம் செஞ்சானே.
ஆதாம் சாத்தானோட ஒப்பிடும்போது குறைவான வெளிச்சத்துல ஒரு விதத்துல அறியாமையோட பாவத்துல விழுந்தான். அவனுக்கு சிலுவை மனந்திரும்புதலுக்கும் கடவுளோட அன்ப முன்ன விட ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு புதிய வழிய திறக்குது. ஆக கடவுள் ஒவ்வொருத்தரோட சூழ்நிலையும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அறிவின் அளவையும் கணக்குல எடுத்துதான் நியாயம் தீர்க்கிறாருன்னு புரியுது.
அப்போ இது கடவுள் பாரபட்சம் பார்க்கறாருன்னு அர்த்தம் இல்லையா? ஒருத்தருக்கு ஒரு மாதிரி, இன்னொருத்தருக்கு வேற மாதிரின்னு.
இல்ல, அப்படி சொல்ல முடியாது. கடவுள் அவங்கவங்க செஞ்ச தெருவுக்கேத்த மாதிரி தான் பதில் கொடுக்கறார். முக்கியமா கடவுள் சுயாதீனத்தை மதிக்கிறார். மனந்திரும்ப விருப்பம் இல்லாத யாரையும் அவர் கட்டாயப்படுத்துறதில்ல. அப்படி செஞ்சா அவரே கொடுத்த சுதந்திரத்தை அவரே மீறுற மாதிரி ஆயிடும். அது அவரோட நீதிக்கும் அன்புக்கும் எதிரானதுன்னு இந்த மூலங்கள் சொல்லுது. சாத்தானுக்கு கொடுக்கப்பட்ட வெளிச்சமும் அவனோட பதிலும் ஆதாமோட நிலைமையும் வேற வேற. அதனால அவங்களுக்கான விளைவுகளும் வேற வேறையா இருக்கு. இது பாரபட்சம் இல்ல, இதுதான் நியாயம்.
புரியுது புரியுது. இது ரொம்ப ஆழமான சிக்கலான விஷயம்தான். அப்போ இந்த ஒட்டுமொத்த கடவுளின் திட்டத்தோட இறுதி இலக்குன்னு முடிவென்ன? இவ்வளோ தூரம் நாம் அலசின இந்த விஷயங்களை எல்லாம் தொகுத்து பார்த்தா கடைசியில என்னதான் நடக்கும்னு இந்த மூலங்கள் சொல்லுது?
முழுமையா நீக்கிறது, தோற்கடிக்கிறது. 2, படைப்புகளோட சுயாதீனத்தை அன்பின் மூலமா முழுமைப்படுத்துறது. அதாவது அவங்க கட்டாயத்தாலேயோ பயத்தாலேயோ இல்லாம கடவுளோட அந்த அளவற்ற அன்பை புரிஞ்சுக்கிட்டு முழு மனசோட சுதந்திரமா அவரை நேசிக்கிற ஒரு நிலையை அடையிறது. 3, சிலுவையின் மூலமா பாவத்தால பாதிக்கப்பட்ட இந்த முழு படைப்பையும் சரி செஞ்சு அதை ஆரம்பத்துல கடவுள் நினைச்சதை விட மேலான ஒரு முழுமைக்கு கொண்டு வர்றது. இதுதான் ஃபைனல் கோல்.
இது கேட்கும்போது கடவுளோட ஞானமும் அவர் எவ்வளோ பெரியவருங்கிறதும் ஒரு பக்கம் புரியுது. அதே நேரத்துல நாம, அதாவது படைப்புகள், எவ்வளோ குறைவான அறிவோட இருக்கோம்னு தெரியுது.
நிச்சயமா அதுதான் உண்மை. படைப்புகளால கடவுள் எதை வெளிப்படுத்த நினைக்கிறாரோ அதை மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். முழு படமும் எல்லா காரண காரியங்களும் கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். அவர் காலத்துக்கு அப்பாற்பட்டவர். ஆரம்பத்தையும் முடிவையும் ஒரே நேரத்துல பாக்குறவர்னு இந்த மூலங்கள் சொல்லுது. நம்மால ஒரு குறிப்பிட்ட காலத்துல நடக்கிறத மட்டும்தான் பார்க்க முடியுது. அதுதான் வித்தியாசம்.
சரி, நாம இந்த ஆழமான அலசலை இப்ப நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். நாம பார்த்த அந்த குறுகிய இறையியல் மூலங்கள் கடவுளோட திட்டம் எவ்வளோ ஆழமானது, எவ்வளோ சிக்கலானது, அதே சமயம் எவ்வளோ அன்பு நிறைந்ததுன்னு காட்டுது. கடவுளோட முன்னறிவு, அவர் கொடுத்த சுயாதீனம், அதனால வந்த பாவம், அதுக்கான தீர்வா படைப்புக்கு முன்னாலே திட்டமிடப்பட்ட சிலுவை, இது எல்லாத்தையும் இணைச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் தெளிவா தெரியுது. கடவுளோட தியாக அன்பு தான் இது எல்லாத்துக்கும் அச்சாணியா இருக்கு. அந்த அன்பை வெளிப்படுத்தி படைப்புகளை உண்மையான அன்பின் அடிப்படையில முழுமைப்படுத்துறது தான் ஒட்டுமொத்த நோக்கமா இருக்கு.
ஆமா, ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த மாதிரி சிக்கலான இறையியல் கருத்துக்களை பத்தி சிந்திக்கிறது, நீங்க உங்க வாழ்க்கையில சந்திக்கிற கஷ்டங்கள், வாழ்க்கையோட அர்த்தம் என்ன, தெய்வீக அன்புனா என்ன, இது மாதிரியான பெரிய கேள்விகளை பத்தி ஒரு புதிய கோணத்துல யோசிக்க நிச்சயம் தூண்டும். இது வெறும் தத்துவ விவாதம் மாதிரி தெரியலாம், ஆனா இது நம்ம எல்லாரோட வாழ்க்கையோட அடிப்படை கேள்விகளோட ரொம்ப தொடர்புடையது.
ரொம்ப சரி. இப்போ உங்க சிந்தனைக்கு ஒரு கேள்வியோட இந்த அலசலை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். கடவுளோட திட்டம், சிலுவை உட்பட, முதல் தேவதூதர் படைக்கப்படுறதுக்கு முன்னாடியே முழுசா தீர்மானிக்கப்பட்டிருந்ததுன்னா, இது காலம், நம்மளோட தனிப்பட்ட தேர்வுகள், அதாவது சாய்ஸஸ், விதின்னு நாம இயல்பா புரிஞ்சு வச்சிருக்கிற விஷயங்களை எப்படி மாற்றி யோசிக்க வைக்குது? குறிப்பா கடவுள் காலத்துக்கு அப்பாற்பட்டவர், ஆரம்பத்திலிருந்தே எல்லா முடிவுகளையும் அறிந்தவர்ங்கிற அந்த மூலங்களோட அடிப்படையில நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்த ஆழமான இறையியல் மூலங்களை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கும், இந்த விரிவான அலசல்ல எங்க கூட இணைஞ்சதுக்கும் உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி.